ஈரோடு மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரணை செய்த மஹ்பூல் அகமது வழங்க கேட்கலாம். மஹ்பூல் அகமது, ஈரோட்டில் தொடர் கனமழை காரணமாக பார்க்கும் இடமெல்லாம் வெள்ளக்காடியாக காட்சியளிக்கிறது. தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழலை, கள தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். ஈரோடு மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிதமானது மற்றும் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு விடிய விடிய திடீரென பெய்த கனமழையால் பல மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகள் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக ஈரோடு ரயில் நிலைய பகுதியில் மழைநீர் ஆறாக பாய்ந்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்குறோம். பயணச்சீட்டு வழங்கும் பகுதி, நடைமேடைக்கு செல்லும் வழியிலும் மழைநீர் புகுந்ததால பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியுற்றனர். அதே போல பார்த்தோம் அப்படின்னா காந்திஜி சாலை, மணிக்கூண்டு, வீரப்பஞ்சத்திரம் உள்ளிட்ட மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில், அதாவது தாழ்வான பகுதிகளில் சாலைகளில் பார்த்தீங்கன்னா குளம் போல் சாலைகள் காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக ரயில்வே நுழைவு பாலங்களில் தேங்கிய மழை நீரால் இருசக்கர வாகன ஓட்டிகளும் சிரமத்திற்குள்ளாயினார்கள். அதே போல கட்டபொம்மன் வீதியில் உள்ள வீடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் புகுந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் கடுமையாக அவதிக்குள்ளாகக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் காண முடிகிறது. இதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா வ உ சி பூங்கா மைதானம் மற்றும் அகில்மேது காய்கறி சந்தையில் பார்த்தீங்கன்னா மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் மற்றும் மொத்த வியாபாரிகள் அவதியுற்று வரக்கூடிய அதே நேரத்தில் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது ராம்குமார்.
மஹ்பூல் அகமது, தகவலுக்கு நன்றி.